அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு மேசி ஃபர்குசன் 241 அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹவார்டு ரொட்டவேட்டர் இரண்டும் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அந்த டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241DA இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2020 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனரு சிங்கிள் ஓனரு. HP 42 ஹெச்பிங்க. Normal steering, double clutch முக்கும் உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பயணம் உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயரு ஒரு 90% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50% இருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க. தெளிவான கண்டிஷனுங்க. எங்கேயுமே ஒரு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச் படாதுங்க. இன்ஜினு, கிரவுனு, கீர் வாஷ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக 100% இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. பேப்பர் கண்டிஷன் எஃப்சி கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. வண்டி மட்டும் இல்லைங்க, வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹவார்டு ரொட்டவேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. ரொட்டவேட்டரோட மாடல் உங்களுக்கு 2021 மாடலுங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் இந்த ரொட்டவேட்டர் இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 4,65,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் ரொட்டேட்டர் புக்கு கண்டிஷனை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.